Poongatru Thirumbuma சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவில் இப்போ நம்ம ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு சேலை அந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க இல்லையா, யார் சிறப்பாக அந்த பட்டு சேலையை நெஞ்சு எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற போட்டி. ஸோ அந்த சேலையை வந்து தான் கட்டிக்கிட்டு அதில் மேடையில் வந்து ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி நடந்து காமிக்கணும். இப்போ வீரபத்திரம் வேறையா இதில் ஒரு நடுவராக வந்து உக்காந்துருக்கிறாரு. ஏற்கனவே ஆனந்திக்கு ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு. இதில் ஆனந்தி ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சக போட்டியாளர் வேறையா வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியோட சேலையில் பத்தியை வச்சு வேறையா ஓட்டையை வேறையா போட்டு விடுறாங்க. இப்போ ஃபேஷன் ஷோலையும் நடந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன்லாம் சூப்பராகவே கொடுத்துட்றாங்க. இப்போ பக்கத்தில் உட்காந்துருக்கிற நம்ம விஜய் டிவியோட ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் ரொம்பவுமே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீரபத்திரம் மட்டும் தனியாக போயிட்டு ஆல்ரெடி உனக்கு சங்கு ஊதியாச்சுடி, நீ எப்படி இதில் ஜெயிக்கிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ப்ரொமோவில் இதை தான் காமிச்சிருக்கிறாங்க. எப்படியும் அப்படி இப்படி சொல்லி கடைசியில் நம்ம ஹீரோயின் ஆனந்தி தான் இதில் வின் பண்ண வைப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.